ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுமக்களுடைய பாவங்களை நீக்குவதற்கு 2000 வருஷங்களுக்கு முன்பதாக இந்த உலகத்தில் இறங்கி வந்து சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினவராக தன்னையே ஒப்பு கொடுத்தார். அந்த சிலுவையில் அவர் இருக்கும்போது 7 வார்த்தைகளை பொன் வார்த்தைகளாக பேசினார். கடந்த 2 வார்த்தைகளையும் கடந்த நாட்களிலே நாங்கள் பார்த்தோம். இந்த நாளிலே நாங்கள் மூன்றாவது வார்த்தையை நாங்கள் தியானம் செய்வோம். யோவான் எழுதிய நற்செய்தி நூலிலே 19ஆம் அதிகாரம் 26, 27 வார்த்தைகள் இப்படியாக சொல்கிறது. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையின் உபாதை, அந்த வேதனைகள், வலிகள் எல்லாவற்றையும் சுமந்து தன்னுடைய சரீரத்துக்கு தாங்க முடியாத பலவீனமான அந்த வலி நிறைந்த நேரத்திலும் தன்னுடைய தாயை என்னும் ஒரு சீசனிடத்திலே ஒப்பு கொடுக்கிறதான விதத்திலே அவர் தாயை கனம் பண்றதான ஒரு மகனாய் அவர் காணப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த விதத்திலே முன்மாதிரியாய் காணப்படுகின்றார். பாருங்கள், அவர் தேவன் ராஜ்யத்தை குறித்ததான பொறுப்புணர்வு உள்ளவராகவும் செயல்பட்டார். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் தனக்கு தாயாக இருந்த தன்னுடைய தாயை குறித்ததான பொறுப்புணர்வோடும் அவர் செயல்பட்டார். அப்படின்னு சொன்னால் தாயை கனம் பண்றதான விதத்திலே இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாய் காண்பித்தார். பரிசுத்த வேதாகமத்திலே எபேசியருக்கு எழுதிய நிருபத்திலே 6ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. ஆம், இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நமக்கு வாழ்ந்து காட்டினதைப் போல வேதத்திலும் நமக்கு திருஷ்டாந்த பொருளாக இந்த நாட்களிலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு இந்த பூமியிலே நீண்ட ஆயுஷோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பெற்ற தாயை தகப்பனை அதிகமாய் நாங்கள் கனம் பண்ண வேண்டும். அவருடைய இருதயம் வேதனைப்படாதபடிக்கும் விஷனப்படாதபடிக்கும் அவர்கள் துக்கப்படாதபடிக்கும் நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும். முதிர் வயதிலே சில வேளைகளிலே தாய் தகப்பன் அவருடைய சுபாவங்கள் மாறும்போது கூட நாங்கள் அவர்களுக்கு எதிராய் அவர்கள் விசனப்படுற அளவிலே செயல்படுறவர்களாய் மாறிவிடுகிறோம். இல்லை, இல்லை, இயேசுவானவர் அந்த வலி மிகுந்த வேதனை மிகுந்த நேரத்திலும் தன்னுடைய தாயை கனம் பண்ணி என்னும் ஒரு சீசனிடத்திலே அவர் பொறுப்பு கொடுக்கிறார். அதே போல நாமும் நம்முடைய தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டியதான அந்த கடப்பாடு, அந்த பொறுப்புள்ளவர்களாக இருக்கின்றோம். அப்படி நாங்கள் செய்யும் போது இந்த பூமியிலே நாங்கள் நீண்ட ஆயுஷோடு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழ முடியும். அவை மாத்திரமல்ல, யாத்ராம் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே மோசேக்கு ஆண்டவர் கொடுத்த நியாயப்பிரமாணமான வார்த்தைகளிலே பிரதானமாக 10 கட்டளைகளாக நாங்கள் எடுத்துக்கொண்டதான வசனத்திலே 20ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி ஆதி முதலாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய தேவன் இந்த வாக்குத்தத்தங்களை, இந்த வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கின்றார். அப்ப இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை அவர் தன்னுடைய தாயுடைய விஷயத்திலே கடைசி நேரத்தில் கூட அவர் நிறைவேற்றார். இன்னும் சொற்ப நேரத்தில் நான் மரித்துவிடப் போகின்றேன், இன்னும் சில நேரத்திலே இந்த உலகத்தில் இருக்கிறதான நபர்களுடைய பிரிவை சந்திக்கப் போகின்றேன். ஆனப்படினாலே தனக்கு தாயாய் இருந்த அந்த மரியாளை கனம் பண்ணும் விதமாக சரியான ஒரு பொறுப்புணர்ச்சியோடு கூட அந்த தன்னுடைய சீசனை கூப்பிட்டு பொறுப்பு கொடுக்கின்றார். இன்றைக்கு நம்மை பெற்று நம்மை உருவாக்கி நம்மை சரியான விதத்திலே ஆளாக்கி சீராட்டி ஒரு மனுஷனாக இந்த சமுதாயத்திலே வாழ வைத்த தாயையும் தகப்பனும் எவ்வளவு தியாகத்தோடு அவைகளை செய்திருப்பார்கள். அவர்களுக்கு நாங்கள் முதலிடம் கொடுக்க வேண்டும், அவர்களை நாங்கள் நேசிக்க வேண்டும், அவருடைய மன விருப்பங்களை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். எவ்வளவுதான் வாழ்க்கையில கஷ்டங்கள், பண நஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள், வியாதிகள், வேதனைகள், பிரச்சனைகள் வந்தாலும் எங்களை பெற்ற தாயை தகப்பனை விட்டு நாங்கள் தூரம் போகாதபடிக்கு முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும், அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களை நாங்கள் போஷிக்க வேண்டும். அவருடைய மனம் சந்தோஷப்படுற விதத்திலே நானும் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டும். அப்படியாக அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்கள் மத்தியிலே எங்களோடு கூட இருக்கும்போது இந்த உலகத்திலே நாங்கள் நீண்ட ஆயுசோடு வாழ முடியும். மற்றவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதமான நபர்களாக மாற முடியும். அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் இந்த சிலுவையிலே செய்ததான காரியம் இன்றைக்கு நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. தாயையும் தகப்பனையும் நாங்கள் கனம் பண்ணுவோம், அவர்களுக்கு முதலிடம் கொடுப்போம். நாங்கள் எங்களை ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.